நமஸ்தே. ஸ்ரீ அம்மா பகவான் சரணம். தான் ஜப்பானிலிருந்து ஜம்பே சுசுகி. என் மனம் யாரோ ஒருவரின் வார்த்தைகள் அல்லது சில நிகழ்வுகளுக்கு தீவிரமாக எதிர்வினையாற்றியது. மேலும் அதன் பாதிப்புகள் நீண்ட நேரம் நீடித்தது. காயப்படுவார்களோ என்ற பயத்தில் மக்களுடன் பழக நான் பயந்தேன். எனது உணர்ச்சிகளின் வீச்சு மிக பெரியதாக இருந்தது. எந்த அளவிற்கு என்றால், எனது மிக தாழ்ந்த மனநிலையில் இருந்தபோது நான் நிஜ உலகில் நரகத்தின் தரிசனங்களை பார்ப்பேன் அல்லது பேயோட்டப்பட வேண்டிய தீய சக்திகளால் ஆட்கொள்ளப்பட்டது போல் உணர்வேன். இவையனைத்தும் என் வாழ்க்கையை கட்டுப்படுத்த சக்தியற்றவர் போல உணர்த்தியது. சமூக தொடர்பை தவிர்ப்பது, என் வீட்டில் தனிமைப்படுத்திக் கொள்வது, எனக்குள்ளேயே ஒடுங்கிப் போவது ஆகியவை தவிர எனக்கு வேறு வழியில்லாமல் போனது. இருப்பினும் எண்பத்தொன்று ஆயிரம் தீக்ஷா யத்னத்திற்கு பிறகு இந்த ஒரு சம்பவத்தின் பாதிப்பும் அதிசயிக்கத்தக்க விதமாக மிக குறுகிய காலத்தில் காணாமல் போன. இப்போது எனக்கு மற்றவர்களைப் பற்றி பயம் கிட்டத்தட்ட இல்லை என்ற நிலை. நான் வாழ்ந்து வந்த வலிமிகுந்த எதிர்மறையான உலகம் வெறும் கனவு போல் தோன்றுகிறது. உலகம் எனக்கு துன்பம் கொடுக்கவில்லை, மாறாக துன்பமே நான்தான் என்பதை உணர்ந்தேன். நான் எனது தர்மா சம்பந்தமான குழுக்களில் இடுகையிட்டாலும் சரி, வேதசாஜியிடம் கேள்விகள் கேட்டாலும் சரி, நான் புரிந்து கொள்ளப்பட வேண்டும், அங்கீகரிக்கப்பட வேண்டும், பாராட்டப்பட வேண்டும் என்ற ஏக்கத்தின் துன்பத்தை சுமந்த வண்ணம் நான் எப்போதும் இருப்பதை உணர்ந்தேன். எல்லா மக்கள், விஷயங்கள், நிகழ்வுகள் சரியாக இருந்தால் கருத்துகளுக்கு இடமில்லை. இருப்பினும் நான் எல்லாவற்றையும் செய்தேன், ஏனென்றால் நான் துயரத்தில் இருந்தேன். இப்போது நான் ஒரு திரைப்படத்தில் இருப்பது போன்ற உணர்வு. இன்பம் மற்றும் துன்பம் இனி இல்லை. உள்ளிருந்து வரும் மௌனமும் காரணமற்ற மகிழ்ச்சியும் மட்டுமே உள்ளது. இருப்பினும் அவைகள் இன்னும் உறுதியாக வேரூன்றவில்லை. வெளியுலகில் மிகவும் அதிர்ச்சியூட்டும் ஏதாவது நடக்கும் போது அவைகள் போய்விடுகின்றன. ஆனால் நான் அவைகளை மிகவும் நேசிக்கிறேன். அவைகள்தான் கருணை பேரொளி என்பதை நான் உணர்கிறேன். அவர்களே ஸ்ரீ அம்மா பகவானும் அவர்களின் அருளும் ஆவார்கள். அவர்களால் தான் என் வாழ்க்கை அழகாக இருக்கிறது. நான் முழுமையாக நிறைவு பெற்றுள்ளேன். எல்லா ஆசைகளும் இறந்துவிட்டன. இந்த கருணைக்கு நான் மிகவும் நன்றியுள்ளவளாக இருக்கிறேன். கருணை பேரொளி ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவான் கல்கி மற்றும் எனது கருணை பேரொளி ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவான் கல்கி மற்றும் எனது தெய்வீகம் அனைவருக்கும் ஒவ்வொரு நொடியும் நான் நன்றி கூறுகிறேன். ஒவ்வொரு நொடியும் நான் உங்களை நேசிக்கிறேன். ஜம்பே சுசுகி, ஜப்பான்.